ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா நினச்ச மாதிரியே போயிட்டு சிந்தாமணி கிட்ட பணம் கேட்குறாங்க. சிந்தாமணி வந்து சொல்லிடுறாங்க, என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை, நீங்கள் வேணும்னா இப்போது அதே பேங்க்கில் அவர்கிட்டயே நீங்கள் பணம் வாங்கிக்கோங்க, அதுக்கு என்கிட்ட சுத்தமாகவே பணம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, ஏதாச்சும் பண்ணி நம்ம பண்ணி வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா இந்த ரோகிணி வந்து என் மனோஜை விட்டுட்டு போகவே மாட்டான் அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்காக இவ்வளோ கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பணம் ஏற்பாடு பண்ணிடலாம். அது ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது நீங்கள் அந்த உங்கள் வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கடன் வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் புருஷன் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் கடன் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. மனோஜுக்கு தான் அண்ணன் மாதிரியே சைன் பண்ண தெரியல, அப்போது மனோஜியை வர சொல்லி சைன் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பாக பண்ணுவார் தானே அப்படின்றாங்க. பண்ணுவான்னு தான் நினைக்கிறேன், நான் போய் கேட்டு பார்க்குறேன் அப்படின்றாங்க. உடனே சிந்தாமணி வந்துட்டு யோசிக்கிறாங்க, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இப்போவே என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையுமே செஞ்சிட வேண்டியது தான், இவங்க குடும்பத்தில் இதுக்கப்புறம் சந்தோஷம்னு ஒன்றும் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவங்க வீட்டை வந்து நான் எனக்காக எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க எல்லாரையும் நினச்சி. இப்போ மட்டும் இந்த சிந்தாமணி கிட்ட பணம் வாங்குறத எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக திரும்பவும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஏற்கனவே நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்போ இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க மீனா. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.